இன்னைக்கு கார்த்திகை மாசத்துல வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி, அது மட்டும் இல்லை பெருமாளுக்குரிய திருவோண விரதம். கார்த்திகை மாத சஷ்டியில் கந்த கடவுளை வணங்கினால் நம் கவலையெல்லாம் பறந்தோட செய்வார் முருகப்பெருமான். வாழ்க்கையில் நமக்கு என்ன குறை கஷ்டம் இருந்தாலும் அதை தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாலே போதும், ஓடோடி வந்து அருள் புரியக்கூடியவர். சஷ்டி அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய நாள். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கார்த்திகை மாத வளர்பிற சஷ்டி வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடியது. இந்த மாசத்துல கிருத்திகை சஷ்டி செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துல எந்த நாளில் வேணாலும் முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செஞ்சாலுமே கார்த்திகை விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இது வந்து மகா கந்த சஷ்டி விரதம் முடிந்து வரும் சஷ்டி மற்றும் தைப்பூசத்துக்கு இடையில வர மாத சஷ்டி விரதம் அப்படின்றதுனால இந்த நாளை இந்த ஒன்றை மட்டும் செஞ்சால் நம்ம 48 நாட்கள் விரதம் இருந்த பலனை அடையலாம். எல்லாராலுமே 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படின்றதுனால இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால ஒரு மண்டலம் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல நாமளும் முருகப்பெருமானுக்கு விரதம் அனுஷ்டித்து எது வேண்டிக் கொண்டாலும் அது அடுத்த சஷ்டிக்குள்ள நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். என்ன விரதம் இருக்கணும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? மௌன விரதம். நம்ம மௌன விரதம் இன்னைக்கு இருந்தோம் அப்படின்னா நம்ம நினைத்தது எல்லாமே அடுத்த சஷ்டிக்குள்ள கட்டாயம் நடக்குங்க. அதே போல் கடன் இருக்கிறவங்க இந்த நாளில் கடனில் ஒரு பங்கை மட்டும் கொடுத்தா போதும், சீக்கிரத்திலேயே அந்த கடன் தொல்லை முழுவதுமாக நீங்கும். குழந்தை இல்லாதவங்க, வேலை இல்லாதவங்க ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 108 முறை எழுதி முருகப்பெருமானுக்கு மாலையாக போடலாம்.
நாள் முழுவதும் மன தூய்மையோட கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து கந்த பெருமானை வணங்கலாம். செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண வரம் கைகூடும், கேட்ட வரங்களை எல்லாம் தந்துடுவான் கந்தன். சொந்த வீடு வாங்க விருப்பம் தள்ளி போதே அப்படின்னு கவலைப்படுறவங்க முருகப்பெருமானுக்கு எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செஞ்சு வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும்.